எல்லோருக்கும் வணக்கம், welcome to my channel. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு day in my life vlog தான் பார்க்க போகிறோம். 6:30 ஆச்சு. மைலோ பேபியை வந்து ஹேர் வாஷ் அண்ட் ஹேர் கட்டு கூப்பிட்டு போகிறோம். இந்த vlog வந்து இதுலேருந்து அப்படியே நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ரெடி ஆகிறது எப்படி அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருப்பேன். அதே மாதிரி சிம்பிளாக ரெடி ஆயாச்சு. ஐயோ, வீடியோ எடுத்துட்டு என்ன, அவ்வளோதான். சிம்பிளாக வந்து ஒரு துப்பட்டாவை போட்டுட்டு கிளம்ப வேண்டியதுதான். போலாம் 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 வா போலாம். உன்னை கூட்டு போய் உன் முடியெல்லாம் கட் பண்றதுக்கு தான் நாங்க ரெடியா இருக்கோம். போ அப்பா கூட போடு, ரெடி கூட போ. ஏய், போது. இப்பெல்லாம் வந்து டோரை திறந்துடவே முடிய மாட்டேங்குது. குடு குடுன்னு ஓட்டம் தான், ஒரே ஓட்டமா இருக்கு. என்னாச்சு? நான் கூப்பிட்டு வரேன், நீங்க போங்க வரேன். ஏன் இப்படி ஓட்டம் உனக்கு? எங்க போகணும்? வா போலாம் வா. சரி போலாம் வா வா வா. சரி அக்கா வருவா, அக்கா வரா, அக்கா வரா. பாப்பா நீ கூப்பிட்டு போ, நான் டோர் லாக் பண்ணிட்டு வரேன் சரியா? ஃப்ரிட்ஜு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக இந்த காலியாக இருக்குது பாருங்க. எதுவுமே இல்லை ஃப்ரிட்ஜில். ரெகுலராக யூஸ் பண்ணுற எதுவுமே இல்லை. இந்த மாவு மட்டும் பார்த்தீங்கன்னா நான் என்ன பிராண்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா அந்த மில்மா அப்படின்ற பிராண்டு. இது எதாச்சும் ஒரு வாட்டி நான் ஒரு 4 இயர்ஸ் முன்னாடி எடுத்தேன், அதுலேருந்து வாங்கிடுறது. ஃப்ரீசரில் பட் கொஞ்சம் இருக்குது. பாப்பா அப்பப்போ ஐஸ்கிரீம் சாப்பிடுவா, சம்மராக இருக்குல்ல, அது மாதிரி ஃப்ரீசரில் கொஞ்சம் இருக்குது. தக்காளி வந்து இதுதான் இருக்குது, அதுவே நிறையா 2 அழுவி போச்சு. வெங்காயம் கொஞ்சம் வாங்கணும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் மளிகை சாமான்லாம் வாங்குகிற பிளான் இருக்குது. ஸோ இந்த vlogல இதெல்லாம் தான் இருக்க போகுது. மயிலோவை போய் நம்ம அப்படியே ஹேரெல்லாம் வந்து நல்லா நீட்டாக ஃப்ரெஷ்ஷாக கூப்பிட்டுட்டு வந்துட்டு அப்புறம் க்ராசரிஸ், அப்புறம் கொஞ்சம் குக்கிங் இதெல்லாம் தான் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஒரு சின்ன ஸ்லிப் மட்டும் வச்சுருக்கேன். முக்கியமாக என்னென்ன வேணுமோ ஒரு 10 ஐட்டம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் மட்டும் என்ன பண்ணுவேன் அப்படின்னா எழுதிடுவேன், மறந்துடக்கூடாதுன்னு. இப்போ ஃப்ரிட்ஜில் என்னென்ன வேணும், நம்ம ரெகுலராக வாங்குகிற ஐட்டம்ஸ் இருக்கும், அது கொஞ்சம் எடுத்துப்பேன், வாங்கிடுவேன் கடையிலேயே போய். அது இல்லாமல் பாப்பா கூட வரா, இன்னைக்கு பையன் வரல எங்கள் கூட, அவளுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸ் எடுப்பா. அப்புறம் ஹஸ்பண்ட் ஏதாவது அவங்களுக்கு தோணுச்சுன்னா ஏதாவது ஒரு விஷயம் எடுப்பாங்க. ஸோ அதெல்லாம் அப்படியே வாங்கிட்டு நான் வந்து எல்லாத்தையும் காமிக்கிறேன். காட்டிட்டு இந்த vlogல வந்து ஓரளவுக்கு அதோட ப்ரைஸஸ் என்ன வருது அப்படின்னு நான் இல்லையா பில்லு அதையும் நான் உங்களுக்கு முடிஞ்சால் ஷேர் பண்ணுறேன். ஃபேமிலி ஒரு 4 பேர் இருக்க ஃபேமிலிக்கு இங்கே என்ன வருதுன்னு சும்மா உங்களுக்கு ஐடியாவுக்கு தெரிஞ்சுக்கலாம். ஏன் ஓப்பன் பண்ண முடியல?
என்ன பண்ற? இரு இரு, அவன் வரா.
Who is this? போ அக்காட்ட போய் உட்காந்துப்ப. அப்படியே மூஞ்சிக்கிட்டே கேட்டாத, எல்லாம் பயந்துட போறாங்க பார்த்து. இதை பார்த்தீங்களா மயிலோ எப்படி வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னு. மயிலோ மயிலோ இங்க பாரு, ஏய் ஓப்பன் பண்ணிருக்கு, அதை அப்படியே வெளில விட்டுடலாமா மயிலோ ஒண்ணு?
ஏன் எங்க போனோம்? வெளில விடணுமா உன்னை? சிரிச்சுக்கிட்டு தொங்க போட்டுக்கிட்டு நில்லு பாரேன். இப்ப வரும்போது நீ எப்படி இருப்பேன்னு நாங்க டிரான்ஸ்ஃபர்மேஷன் காட்டுறோம் பாரு. நான் உங்களை ஐயோ எட்டி பார்க்காத மயிலோ. திறந்திருக்கு, பாதி திறந்திருக்கு.
நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே உள்ள ப்ரைஸஸ் எல்லாம் எதுக்கு சொல்லாமல் இருக்கேன் அப்படின்னா, இவ்வளோவா இவ்வளோவா அப்படின்னு சொல்லி ரியால்ஸில் கணக்கு பண்ணும்போது நிறைய பேர் யோசிக்கிறது வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வந்து வர ஆரம்பிக்குது. அதாவது இங்கே இருக்கிறது நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா, இங்கே 5 ரியால் அப்படின்றது நம்ம ஊர் காசுக்கு 5 ரூபா மாதிரி. ஏன்னா இங்கே உள்ள விலைவாசி அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கேற்ற ஒரு இன்கம்க்கேற்ற ஒரு செலவு கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். பட் அங்கேருந்து பார்க்குறவங்களுக்கு அது அதிகமாக இருக்கலாம். அதனால தான் நிறைய சொல்கிறது இல்லை. இப்போ மைலோ வாங்கினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதுக்குமே ஃபுட்டுக்கு மாதத்தில் ஒரு நாள் ஹேர் கட் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் இருக்குது. பட் என்னை பொறுத்தளவுக்கு அது ரொம்பவே அதிகம்தான். ஆனால் குழந்தைங்களோட சந்தோஷம் முக்கியமாக பட்டதால் அது வாங்கிக்கலான்னு சொல்லி வாங்கினோம். அது மட்டும் இல்லாமல் வீட்லேயும் பார்த்தீங்க அப்படின்னா அதை மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னும் போது டெய்லி வந்து காலையில், மத்தியானம், சாயங்காலம்னு சொல்லிட்டு வீடை வந்து ரொம்ப நீட்டாக, அதுவும் ஹேர் குட்டி குட்டி ஹேர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேக்யூம் கிளீனர் போடுறது, அந்த மாதிரி வேலைகள்லாம் அதிகமாக தான் இருக்குது கொஞ்சம். இப்போ ஒரு 2 மாதத்துக்கு அப்புறம் தான் வந்து ஹேரை ட்ரிம் பண்ணலான்னு கொண்டு வந்திருக்கோம். ட்ரிம் பண்ணாலுமே ஒரு 2-3 வாரத்தில் ஹேர் கடகடன்னு க்ரோத் ஆகிடுது. இந்த வாட்டி நாங்கள் பண்ண மிஸ்டேக் வந்து ஃபேஸில் வந்து எதுவும் பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லாமல் விட்டுட்டு போயிட்டோம். அது பார்த்தா ஃபுல்லாக ட்ரிம் பண்ணி எடுத்துட்டாங்க. எங்கள் மிஸ்டேக் தான் சொல்லாமல் விட்டது. இனிமேல் இதை விட்டுட்டு போனோம் அப்படின்னா ஒரு 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கழித்து நாங்கள் கடையில் ஷாப்பிங் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு நேராக டீ தான் போய் சாப்பிட்டோம். டீ சாப்பிட்டுட்டு மளிகை சாமான்லாம் வாங்கினோம். இது வந்து இந்த கவர் இப்போ வச்சிட்டு இருக்க கவரில் வந்து நிறைய காய்கறி தான் இருக்குது. மளிகை சாமான் கொஞ்சம் தான் இருக்குது. வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 350 ரியால் வந்துச்சு இன்றைக்கி. ஒரு குட்டி மினி விலாகில் சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி இன்றைக்கி ரைஸ் மட்டும் வடிக்கிறேன், இன்னும் என்னென்னு பிளான் பண்ணல அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டுக்கால் குழம்பு வைக்கலான்னு சொல்லிட்டு ஃப்ரீசர்லேருந்து ஆட்டுக்கால் எடுத்து ஒரு 20 விசில் போட்டு வேக விட்டு வச்சுருந்தேன். இது கூடவே வந்து காரத்துக்கு மிளகாத்தூளும் உப்பு ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் இதுதான் ஊற்றிருக்கேன். லேசாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடணுன்னா போடலாம், இல்லைன்னா விட்டுடலாம். நம்ம ஊரை கம்பேர் பண்ணும்போது இங்கே எனக்கு வந்து ஆட்டுக்கறியெல்லாம் வந்து டேஸ்ட்டே அவ்வளோவா பிடிக்காது. பட் ஃப்ளேவருக்காக ஏதோ வாங்கி சாப்பிட்டுக்க வேண்டியதான். ஒரு கடாயில் பார்த்திங்கன்னா எண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் அளவு ஊற்றிட்டு அது கூடவே சோம்பு சீரகம் போட்டுக்கணும். அது பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கணும். ஒரு 2லேருந்து 3 பச்சை மிளகாய் அது கூடவே சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்குனதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் கழித்து ஒரு 3 வெங்காயம் நல்லா வந்து வெங்காயம் கூட கொஞ்சம் போடணும் குழம்பு வேணும் அப்படின்னா. நான் ஒரு 3லேருந்து 4 போட்டிருப்பேன், ஓகேங்களா. அது கூடவே மஞ்சத்தூள் உப்பு லேசாக போட்டு நல்லா வந்துட்டு வெங்காயம் வந்து வதங்க விடணும்.
தக்காளி வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 போடலாம், இல்லை 1. இது வந்து ஒரு 2 ஆட்டோட கால் இது இன்றைக்கி நான் செஞ்சுருக்கிறது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 1 ஸ்பூன் போட்டால் போதும். ஜஸ்ட்டு ஃப்ளேவருக்கு தான், நிறைய போட்டுறாதீங்க. நிறைய போட்டால் அந்த ஃப்ளேவர் வந்து நல்லா இருக்காது, அந்த ஆட்டு காலோட அந்த ஃப்ளேவர் வராது. அது கூடவே வெட்டி வச்சுருக்க தக்காளி, எவ்வளோ தக்காளி வந்து கம்மியாக போடுறீங்களோ நான்வெஜ்ஜுக்கு அவ்வளோக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். 1லேருந்து 2 போட்டுக்கலாம், அப்போ தான் குழம்பு வரும். இதுக்கு நான் தேங்காய் அரைச்சி ஊற்ற மாட்டேன். தேங்காய் அரைச்சி ஊற்றினா குழம்பும் நிறையா வந்துடும், ப்ளஸ் அந்த ஃப்ளேவர் எங்களுக்கு கொஞ்சம் அந்தளவுக்கு பிடிக்காது. அப்படின்றதால தேங்காய் இல்லாமல் முடிஞ்ச அளவுக்கு வைக்க ட்ரை பண்ணுவேன். எங்கள் 4 பேருக்கு அப்படின்றதால இது 2 வேளைக்கே வந்துடும். இல்லை வீட்டில் நிறைய பேர் இருக்காங்க, கொஞ்சம் கூட கொஞ்சம் குழம்பு வேணும் அப்படின்னா ஒரு பத்து தேங்காய் கூட நீங்கள் அரைச்சி ஊற்றிக்கலாம். அப்புறம் எங்கள் அப்பா அரைச்சி கொடுத்த மிளகாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் காரத்துக்கு. ஏன்னா அதில் ஏற்கனவே வேக வைக்கிறதுக்கு நான் போட்டிருக்கேன் கொஞ்சம், உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் முன்னாடிலாம் வந்து இந்த காட்டுக்காலை வந்து 5 விசில் வச்சுட்டு அப்புறம் திருப்பி ஓப்பன் பண்ணி திருப்பி ஒரு 2 விசில் வச்சு வச்சு இந்த மாதிரி, அதுவும் காலையில் ஹஸ்பண்ட் ஆஃபீஸ் கிளம்புற டைமில் இந்த வேலைலாம் பண்ணிக்கிட்டு இருப்பேன். பிகினர்ஸாக இருக்கிறவங்களுக்கு இதில் ஒரு விஷயம் நான் சொல்லணும் அப்படின்னா, ஆட்டுக்காலை வந்துட்டு நல்லா வந்து 18-20 விசில் நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நல்லா சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்பயே வந்து கடித்து சாப்பிட்றலாம், அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். எங்கள் அம்மாலாம் வந்து ஆட்டுக்கால் பண்ணாங்க அப்படின்னா நான் வந்து சாப்பிட யோசிப்பேன். பட் என் பசங்க அப்படி கிடையாது. பாப்பாவாக இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் 2 பேருக்கும் ரொம்ப பிடிக்கும். கை கழுவிட்டு வந்து அங்கே செஞ்சுட்டே இருக்கும்போது உட்காந்துட்டா எப்படா அம்மா கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ வந்து நாங்கள் நம்மளோட ஃபாலோவர் ஒருத்தவங்களை பார்த்தோம். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அப்படியே பார்த்து பேசிட்டு மைலோ வந்து கூப்பிட வந்தாச்சு. இப்போ காமிக்கிற மைலோ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு. என்ன நீங்க இப்படி ஆயிட்ட? ஐயோ,
அச்சச்சோ, யார் நீ?
தெரியுது, கரெக்டாக தான் இருக்கும். ஆனா அப்படி பார்த்துட்டு இப்படி பார்க்கறதுக்கு ஒரு மாதிரி இருக்கு.
ஏய், நீ யார் நீனு?
மைலோவோட டிரான்ஸ்ஃபர்மேஷன். ஓகே ஓகே, வராத. சரி சரி சரி, நல்லா வேற மாதிரி ஆயிடுச்சு. உங்க அண்ணன் ரியாக்ஷன் தான் பார்க்கணும் இப்ப.
ஐயோ, மீச போயிடுச்சே.
எல்லாம் போச்சு. ஆமா, ஐயோ உச்சா சத்து.
இது பயப்படுது.
இப்ப கொஞ்சம் நடுவுல பரவாயில்லையா இருந்துச்சு. ஓடாத ஓடாத, பிடிக்க முடியாது. எப்படி ஓடுது பாருங்க.
இப்போ அங்கிள்ட்ட போ, அங்கிள்ட்ட போ. நீ இங்கே.
ஆஹா, அது வராது. அதுக்கு தெரியுது இங்க வந்தா க்ளீன் பண்ண வரும் அப்படின்னு சொல்லிட்டு.
இன்றைக்கி மைலோவை கடையில் விட்டுட்டு அதுக்கப்புறம் நாங்கள் டீ சாப்பிட்டுட்டு காய்கறி வாங்கலான்னு போன இடத்துல தான் நம்மளோட சப்ஸ்கிரைபர் 2 பேரை நான் பார்த்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு வார்த்தைகளே கிடையவே கிடையாது. அதில் ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா, நம்ம முன்னாடி ஃபுட் ஆர்டர்லாம் எடுத்து பண்ணப்போ நம்மளோட ஃபுட்டு அவங்களுக்கு நான் கொடுத்துருக்கேன் போல். எனக்கு தெரியல டக்குன்னு, நான் டிபி பார்த்துருக்கேன், பட் இருந்தாலும் தெரியல. ஒரு சிஸ்டர் வந்து பேசினாங்க, இப்போ ஃபுட் ஆர்டர்ஸ்லாம் வந்து ஏன் எடுக்கிறது இல்லை, ஸ்டாப் பண்ணிட்டேன்னு சொல்லி. நான் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா சொல்லுங்கள், நான் இன்னொரு வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொருத்தவங்க வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருக்கிற லொக்கேஷன்லேயே வந்து இருக்காங்க. ஸ்வீட்டாக 2 குட்டீஸோட ரொம்ப ஸ்வீட்டாக பேசினாங்க. அவங்க சொன்ன வார்த்தைகள் எல்லாமே மனசில் ஆழமாக பதிஞ்சிருக்கு. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணும் என்னை பொறுத்தளவுக்கு, அதுதான் என்னோட தாட்ஸ். அதனால தான் நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்தோம். ஏதாவது ஒரு வாழ்க்கையில் கஷ்டப்பட்டாலும் எந்த விஷயமா இருந்தாலும் சரி, கவலையே படாதீங்க. இந்த நாள் இப்படியே இருக்காது, இதுவும் கடந்து போகும். அடுத்தடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Signing out Rathika Balaganesan. Bye bye.